நமக்கு அல்லா ஸ்டாண்டர்ட்ஸ் இவ்வளவு கொடுத்திருக்கான் ஆனா நம்ம இவ்வளவு தூரம் குறைச்சிக்கிறோம் குரான்லையும் நிறைய பெண்களை பத்தி அல்லா பேசலாம் மரியம் அழைவு சலாம் ஹவ்வா அலைவு செலாம் ஆசியா அலைவசலாம் இவங்க எல்லாரையும் பாத்திருக்கீங்களா அவங்க எல்லாருக்கும் ஒரு பர்பஸ் இருக்கும் அந்த பர்பஸ்க்காக ஓடுவாங்க இந்த உலகத்துல எல்லாத்தையும் இழந்தாங்க ஆனா உறுதியா நின்றுந்தாங்க பயம் இல்லாம யாருக்கும் அஞ்சாம மேல முழு நம்பிக்கையோட இருந்தாங்க அப்படி இருக்கக்கூடிய பெண்களை நமக்கு வழிகாட்டியா வச்சிருக்கான் அவங்க வழி வந்தவங்க நம்ம ஆனா ஏன் நம்மளோட ஸ்டாண்டர்டை இவ்வளவு குறைச்சிக்கிறோம் நாலு பேர் நல்லா இருக்குன்னு சொன்னா அந்த மாதிரி ட்ரெஸ் போட ஒரு கால் நல்ல டிசைன் வச்சாதான் மத்தவங்க மதிப்பாங்க அப்படின்றதுக்காக வாழாருங்க மத்தவன் என்ன நினைப்பான் அவன் போட்டிருக்கான் நான் போடணும் அவ செய்யறான் நான் செய்யணும் அப்படின்னு ஏன் கம்பேர் பண்றோம் அல்லா குரான்ல சொல்றான் ولا تتمنوا ما فضل الله به بعدكم على بعد ஒருத்தவங்களை விட ஒருத்தவங்க இந்த உலகத்துல சிறப்பா வச்சிருக்கிறத பார்த்து பேராசப்படாதீங்க பொறாமப்படாதீங்க ஆனா நம்ம அடுத்தவங்களையே கம்பேர் பண்ணி இதை போட்டாதான் அழகா இருக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்றதுக்காக நம்மளோட ஸ்டாண்டர்ட்ஸ் இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய பெண்கள் இந்த மாதிரி சீப்பான விஷயத்துக்கு போகாம ஒரு பெரிய பர்பஸே அவ்வளவு நமக்கு கொடுத்துருக்கான் அந்த பர்பஸ் ஆஹிரா ஆஹிரா